நாம் இப்போ பார்க்க போகிறது மாசி மாத ராசி பலன்கள். என்றென்றும் சிந்தனையில் கடவுளை நினைத்து கொண்டு நல்லதை நினைத்து கொண்டு வழிநடந்து செல்லக்கூடிய மேஷராசி அன்பர்களே, நண்பர்களே, 13/2/2024 மாசி மாதம் பிறக்க இருக்கிறது. அந்த மாதமானது பஞ்சமி திதியில் ரேவதி நட்சத்திரத்தில் புத தசையில் பிறக்கிறது. ஈவினிங் 4:20 மணிக்கு. நம்ம பலன் பார்க்குறதுக்கு முன்னாடி கிரக பொசிஷன்ஸ் பார்த்துக்கலாம். அது பிறக்கும் நேரம் வந்து கடக லக்னம். லக்னத்திற்கு 3இல் கேது, லக்னத்துக்கு 7இல் புதன் செவ்வாய் சுக்கிரன், 8இல் சூரியன் சனி, 9இல் சந்திரன் ராகு, 10இல் குரு. ஸோ இதை வைத்து நாம் ஒவ்வொரு ராசிக்கும் பலன் பார்க்க போகிறோம். இதில் மேஷராசிக்காரர்களாய நமக்கு லக்னத்தில், அதாவது நம்முடைய மேஷராசியில் குரு, குருவிற்கு 4ஆம் இடத்தில் லக்னம், குருவனுடைய பார்வை நம்முடைய சிம்ம ராசியை பார்க்கிறது. ஸோ இதனால் வீடு மனை வாகனம் வாங்குபவர்கள் ரெண்டாவது கொஞ்சம் யோசிக்க வேண்டியிருக்கு. ஒரு தரத்துக்கு ரெண்டு தரம் யோசிக்க வேண்டியிருக்கு. லக்னாதிபதி செவ்வாய் 10இல் இருக்கார். இருந்தாலுமே அதாவது மேஷ அதிபதி, மேஷத்துக்கு அதிபதியான சூரியன் லாபஸ்தானத்திலும், சனி அந்த சூரியன் இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய சனி அவருடைய அதாவது 10ஆம் வீட்டில், இதைத்தான் நாம் லாபம் என்று சொல்லுகிறோம். ஆனாலும் லக்னாதிபதி சந்திரன் நமக்கு 12இல் இருக்கிறார். அதாவது 4ஆம் வீட்டுக்குடைய சந்திரன் நமக்கு 12 அன்னைக்கு. அதனால் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நம்ம வந்து யோசித்து செயல்படுவது என்பது மேஷராசிக்காரர்களாய நமக்கு மிகவும் மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. இது ஒரு பக்கம். ரெண்டாவது, அந்தந்த கால்கள் நம்ம பார்த்தோம்னா ரியலாகவே இந்த மாதம் நமக்கு மாசி மாதம் ஒரு ஏற்றத்தை தரக்கூடிய மாதமாக தான் இருக்கிறது. ஏற்றம் என்று சொன்னால், ஏன்னா குரு நம்மை வழிநடத்துகிறார், நம்முடைய அதிபதி 10ஆம் இடத்தில் இருக்கிறார். செவ்வாய் வந்து மேஷத்துக்கு அதிபதியான செவ்வாய் 10ஆம் இடத்தில் இருக்கார். அதுவும் சுக்கிரனோடையும் புதனோடையும் ஞானகாரகன் as well as பண வரவு காரகன் சுக்கிரனோடு இருக்கிறார். அதனால் பணப்புழக்கம் இந்த மாதம் நிறைய இருக்கும், கவலையே பட வேண்டாம்.
இருந்தாலும் செலவுகளும் அதிகமாக இருக்கும். எவ்வளோ வரவு வருதோ சார் கையிலேயே நிற்க மாட்டேங்குது சார் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் செலவுகளும் இருக்கும். அந்த செலவுகள் கொஞ்சம் மருத்துவ செலவுகள் கூட இருந்தாலும் நாம் அதை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். சில மருத்துவ செலவுகள் செஞ்சு தான் ஆகணும், அவாய்ட் பண்ணவே முடியாது. சில பேர் பல்லு வலிக்கிறது அப்படின்னா வெறும் மாத்திரை போட்டு எவ்வளோ நாளைக்கு ஓட்டுவீங்க? அந்த பல்லு வலி வரத்தான் செய்யும். காலில் ஆணி இருக்குது அப்படின்னா, கால் சுளுக்கின்னு இருக்குது அப்படின்னா ஒரு மாத்திரை போட்டு ரெண்டு மாத்திரை போட்டு ஓட்டலாம். ஆனால் ஒரு வாரம் 2 நாள் ஓட்ட முடியாது. அதற்கான செலவுகளை நாம் செய்ய வேண்டும். ஆனாலும் என்ன ஒரே ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா, என்ன எதிர்பார்க்குறோமோ அது வந்துட்டே இருக்குது சார். நம்ம நம்பணும், நமக்கு வரும், நாம் செலவு செய்தாலும் வரும் என்று மேஷராசிக்காரில் நாம் இந்த மாதம் நம்பினோமேயானால் நமக்கு வரும். அது மட்டுமல்ல, இந்த மாதம் நாம் வீடு மனை வாகனம் வாங்கணும் அப்படின்னா கொஞ்சம் யோசித்து பண்ணுங்க. இந்த மாதத்தில் அது அவ்வளோ இதுவாக இருக்கிறதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது, குறைச்சலாக தான் இருக்குது. அதனால் ஒரு தரத்துக்கு ரெண்டு தரம் திங்க் பண்ணி பண்ணுறது அப்படிங்கிறது நமக்கு மேன்மை தரக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி ஏதாவது ஷேர்ஸில் போடுறோம் அப்படின்னாலும், ஏன்னா 12ஆம் வீட்டுக்கு அதிபதியான குரு நம்ம மேஷத்தில் இருக்கார். அதனால் அங்கே ராகுவும் சந்திரனும் கூட இருக்காங்க. அதனால் ஷேர்ஸில் போடலாம். ஷேர்ஸ்னால் நமக்கு வருமானம் வரும். ஆனாலும் அந்த ஷேர்ஸ்லையும் நாம் கொஞ்சம் புத்தியை யோசித்து கொஞ்சம் நிதானித்து அவசரப்படாமல் போடுறது நல்லது. ஏன்னா ரொம்ப வாலட்டைலாக இருக்கக்கூடியதாக இருக்கக்கூடியது. அதனால் அதை யோசித்து செய்வது என்பது மிகவும் நல்லது. அதே மாதிரி இன்னொரு பிஸ்னஸ் ஓப்பனிங் பண்ணுறோம், ரெண்டாவது இடம் பண்ணுறோம், மூணாவது இடம் ஓப்பனிங் பண்ணுறோம்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அதை எல்லாத்தையும் அலசி ஆராய்ந்து பிறகு முடிவெடுப்பது மிக மிக மேன்மையை தரக்கூடியது. பிஸ்னஸ்ன்னு நம்ம பார்த்தோம்னா சார், எல்லா பிஸ்னஸுமே நல்லா தான் சார் இருக்குது. எந்த பிஸ்னஸும் சோடை போகும் மாதிரி எந்த பிஸ்னஸுமே இல்லை. எல்லா பிஸ்னஸுமே நல்லா இருக்குது. இருந்தாலுமே நமக்குன்னு ஒரு சில ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிஸ்னஸ் அமையும் இல்லையா? அதன்படி பார்த்தோம்னா விவசாயம் ஏற்றமாக இருக்கிறது. தண்ணி கொஞ்சம் சிரமமாக இருந்தாலுமே இந்த மாதம் நீர் வரத்து நமக்கு எதிர்பார்த்த இடத்துலேருந்து பண வரவு மாதிரியே நீர் வரத்து கொஞ்சம் குறைச்சலாக இருந்தாலுமே விவசாயம் பண்ணுறவங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க. அது வந்து பலனை தரக்கூடியதாக இருக்கும். இன்றைக்கி நம்ம போடல, 4 மாதம் முன்னாடி போட்டது, அதனால் அது பலன் நல்ல பலனை தரக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி மெடிக்கல் மெயினாக நம்ம பார்க்குறது மெடிக்கல் அந்த ஃபீல்டு எப்படி இருக்கும் அப்படின்னா மருத்துவத்துறை வந்து நல்லா இருக்கும் சார், ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா நமக்கு 8ஆம் வீட்டுக்கு இருக்கக்கூடியவன் தனக்கு 3ல் இருக்கிறதுனால 10ஆம் வீட்டில் ஓவராலாக இருக்கார் செவ்வாய். அதனால் அந்த மெடிக்கல் ஃபீல்டு நல்லா இருக்கும், நல்ல வருவாயை தரும், நல்ல பொருள் ஈட்டக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரீஸ், எந்த மினரல் மெட்டல் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கு இந்த மாதம் நல்லதொரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாக இருக்கும். அது மட்டுமல்ல, நாம் வெளிநாடு போகணும், வெளி ஊர் போகணும் அப்படின்னா ஒரு தரத்துக்கு ரெண்டு தரம் யோசிச்சுக்கோங்க. இந்த வாரம் செலவுகள் இருக்குது, அந்த செலவுகளை நாம் இப்போ செய்ய வேண்டுமா அப்படின்னு யோசிச்சோம்னா அது பிரகாரம் நீங்கள் முடிவெடுக்கிறது நல்லது. இல்லை கட்டாயம் போய் ஆகணும்னா கையெழுத்து போடுங்க, போயிட்டு வாங்க, அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனாலும் செலவுகள் அதிகமாவதற்கான மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. அதுவும் இந்த வாரம் முதல் வாரம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது. அதனால் நாம் நிதானமாக செலவு பண்ணுவது ரொம்ப நல்லது. மேலும் இந்த திரைத்துறையில் இருப்பவர்களுக்கு, அது சின்ன திரையாக இருக்கட்டும் பெரிய திரையாக இருக்கட்டும், ஏன்னா ராகு சந்திரனோடு சம்பந்தப்பட்ட இந்த மாதம் ஆரம்பிப்பதாக இருந்தாலுமே சூரியன் சனி ஒன்றா இருக்கார் லாபஸ்தானத்தில். 11ல் சூரியனும் சனியும் ஒன்றா இருக்கிறதுனால, அதுவும் நம்முடைய வீட்டை மேஷத்தை சனி பார்ப்பதனால, சூரியனோடு சேர்ந்த சனி மேஷத்தை பார்ப்பதனால நிறைய வரவுகள் நமக்கு வரும். நாம் நினைச்சது நடக்கும். எங்கே போய் யாரை போய் மீட் பண்ணணும்னாலும் அதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கும். ஆனால் அது உடனே நம்மளுக்கு வந்து கை மேலே பைசா தராது கொஞ்சம். அதாவது இப்போ நாம் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறோம் அப்படின்னா அதில் ஒரு அந்த பிஸ்னஸில் கல் செங்கல் வாங்குகிறோம் அப்படின்னா 30 நாள் டைம் சொல்கிறது இல்லையா, அது அந்த மாதிரி இப்போ நாம் போய் இந்த மாதம் பார்த்தோம்னா அவர் சரி ஓகே நான் எடுத்துக்கிறேன், ஆனால் ஒரு 10 நாள் கழிச்சு வாங்க, 15 நாள் கழிச்சு வாங்க அப்படின்னு டிலே பண்ணக்கூடியதாக இந்த திரைத்துறை அமைந்திருக்கு. இசைத்துறையில் இருப்பவருக்கு மிக மிக மேன்மையாக இருக்குது. இசைத்துறையில் யார் இருந்தாலுமே நல்ல வருவாய் மட்டுமல்ல, நமக்கு நினைச்சது இன்னும் கேட்டால் இசைத்துறையில் இருப்பவர்களுக்கு சில அவார்டு கூட கிடைக்கிறதுக்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது இசைத்துறையில் இருப்பவர்களுக்கு. அதே மாதிரி ஸ்டேஷ்னரி, பிரிண்டிங், இந்த மாதிரி பேப்பர், இந்த மாதிரி துறையில் இருப்பவர்களுக்கு நல்லதொரு மாதமாகத்தான் இந்த மாதம் அமைந்திருக்கிறது. அதுவும் இன்னொரு பெரிய இது என்னென்னா, புதன் வந்து திருவோண நட்சத்திரத்தில் இருந்தார். புதன் திருவோண நட்சத்திரத்தில் இருப்பது என்பது மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக அந்த நட்சத்திரமே அமைந்திருக்கு. பகவானுடைய நட்சத்திரம் ரோகிணி அஸ்தம் திருவோணம் சந்திரனுடைய நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தில் புதன் இருக்கார். அதனால் நமக்கு என்ன, மூன்றாம் வீட்டுக்குடையவன் 10ஆம் வீட்டில் செவ்வாயோட சுக்கிரனோட இருக்கிறதுனால அந்த சுக்கிரன் உத்திராட நட்சத்திரத்தில் இருக்கார். கிருத்திகை உத்திராடம் சூரியனுடைய நட்சத்திரம். சூரியனும் சந்திரனும் சேர்ந்து நமக்கு ஒரு நல்ல ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாக இந்த மாசி மாதம் அமைந்திருக்கிறது. இது தவிர இந்த மாதம் நமக்கு வேண்டியவை நல்லவை நடக்க வேண்டும் என்றால் நாம் கொஞ்சம் திங்க் பண்ணி கொஞ்சம் நம்முடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வலுப்படுத்துவதற்காக நம்முடைய முன்னோர்களையோ அல்லது நம்முடைய குலதெய்வத்தையோ நம்முடைய குரு என்று சொல்லக்கூடியவர்களையோ ஒரு முறை சென்று பார்த்து நம்முடைய நட்சத்திரத்தில் வணங்கி வந்தோமையானால் எல்லா விதமான மேன்மையும் பெறக்கூடும், சிறிதும் சந்தேகமில்லை. நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.